சிஎம்ஏ ஆகக்கூடிய ஒரு தகுதியான ஒரு மனுஷன். அன்னதானம் என்ன, காக்கை கூட காகை கத்தும் போது உண்ண உணவு இருந்தாங்க அது காகை கூட்டம் கூட அது கூட்டத்தை கூட்டி கொடுக்கும். அது போல என் தலைவன் தானம் என்னாக்கா ஐயப்பனுக்கு அப்பாற்பட்டது யாருன்னு கேட்டாக்கா என் தலைவன் தான். என் தலைவனை மாரி யாரும் பொட்டத்தை யாரும் இல்லை. அவருக்கு நல்லா அடக்கம் பண்ணுங்க. நான் வந்து விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வயிறுபுரம் கிராமம். நான் துணி ஆயிரம் மணி வச்சு என் தலைவனை ஒன்னாம் தேதி நூறு ரூபாய் கொடுப்பாரு. என் தலைவர் நூறு ரூபாய் கொடுப்பாரு. என் தலைவர் நூறு ரூபாய் ஒன்னாம் தேதி நூறு ரூபாய் கொடுப்பாரு. அதுக்காக எதிர்பார்த்தேன். எனக்கு காலையில ஆறு மணிக்கு பார்த்து போகும்போது எனக்கு போன வந்து எனக்கு என் தலைவர் தலைவருக்கு ஒரே மாற்றம். என் பரவாயில்ல, நடிகர் சங்கத்துக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்ணிக்கிறாரு. யாருக்கும் பீச்சில் இடம் கொடுக்குறியோ, என் தலைவனுக்கு இடம் கொடுக்கலாம்.
தமிழக மக்கள் வந்து முட்டாள் முட்டாள் அவங்க.
எழுந்துட்டாங்க.
இருங்க, ஒரு தமிழக மக்கள் வந்து முட்டாள் அவங்க. ஏன்னு கேட்டா ஒரு நல்ல தலைவர் அவர். நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல உழவன் மகன் vijayakanth ரசிகர் மன்ற தலைவர் நான்.
நான் இன்னைக்கு மாவட்ட மாவட்ட துணை செயலர், வேலூர் மாவட்ட துணை செயலர் நான். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு தலைவர் வந்து இழந்துட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா எந்த தலைவர் அறிவிச்சாங்க, என்ன அறிவிச்சாங்க? வீடு தேடி ரேஷன். யார் சொல்லுவாங்க? எந்த தலைவர் சொல்லுவாங்க? அதை அறிவிச்சு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆந்திரால இருங்க இருங்க ஆந்திரால வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜெகன்மோகன் ரெட்டி அறிவிச்சிட்டாரு. அது வந்து நடைமுறை கொண்டு வந்துட்டாரு. என்ன நம்ம ஆளு வந்து சொன்னாரு, அது வந்து அவர் அறிவிச்சாரு. யாரு? ஜெகன்மோகன் ரெட்டி நடைமுறை கொண்டு வந்துட்டாரு. என்ன இதுக்கப்புறம் வந்து நாங்க தமிழ்நாட்டுல வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து இது வரைக்கும் யாரும் பார்க்க முடியாது. இதான் உண்மை.
தலைவரா இருந்து ஒரு கோரிக்கை வைக்கிற மாதிரி இருந்தா என்ன கோரிக்கையா இருக்கும்?
கோரிக்கை எல்லாம் ஒண்ணு இல்லைங்க. அதுக்கப்புறம் எமையுமே சரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் என்னங்க, என்ன பீச்சில் எல்லாம் பீச் எல்லாம் நம்மளுக்கு தேவையில்லைங்க. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா பீச் வந்து அவங்களுது, பீச் வந்து அவங்களுது இல்ல, பீச் வந்து அவங்களுது, எங்களுது இல்ல. பீச் எங்களுது வந்து கோயம்பேடு, எங்களுது வந்து கோயம்பேடு.
ரொம்ப கஷ்டம்.
என்ன பண்றது?
கடவுளே போன மாதிரி இருக்கு. கஷ்டமா தான் சார் இருக்குது. தெய்வமே இல்லாம மாதிரி இருக்கு. எங்களுக்கு vijayakanthனா பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். நான் சின்ன வயசுல இருந்தே எனக்கு vijayakanth ரொம்ப பிடிக்கும். ஆமா சார், எனக்கு ரொம்ப பிடிக்கும். vijayakanth சார்னா ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு நாற்பத்தி ஒன்பது வயசாகுது. தலைவர் வந்து என்னைக்கு படம் நடிச்சாரோ அன்னில இருந்து அவருடைய ரசிகர் நானு. இன்றைக்கு வந்து மக்களுக்காக வந்து இந்த நடிகர் சங்கமா இருந்தாலும் இந்த மக்களுக்கு வந்து முக்கியமா வந்து எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் தலைவர் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ரெண்டாவது வந்து தலைவர் வந்து அரசியலுக்கு வந்து ஒரு எதிர்கட்சி தலைவரா வந்தாரு. எதிர்கட்சி தலைவர் வரும்போது அதை வந்து எவ்வளவு சதி வேலை இருந்து அது எல்லாமே மீடியா டோட்டலா வந்து தலைவர் இரு ஒரு நிமிஷம் இரு. மீடியா மீடியா வந்து சார் ஒரு நிமிஷம் கேளுங்க, நான் பேச தண்ணி எடு, நீ கேட்க, நீ வந்து அவர் பேச. மீடியா வந்து தலைவரை வந்து தேவையில்லாத மீடியா வந்து போட்டு போட்டு தலைவரை தேவையில்லாத பண்ணுச்சு. ஏன்னா எங்களுக்கெல்லாம் பெரிய வருத்தம். மீடியாக்கார ஐயா தலைவரை வந்து இந்த மீடியா வந்து என் தலைவரை எவ்வளவோ வந்து தவறா வந்து பண்ணுச்சு. ஆனா இந்த மீடியா என் தவள தலைவரை வந்து தேவையில்லாத பண்ணி இன்னைக்கு வந்து தலைவர் இறந்து விட்டார். அதான் செய்தி. என்ன இப்ப நான் என் புள்ள, எனக்கு வந்து மூணு புள்ளைக்குது. என் பிள்ளைகளை வந்து எப்படி வந்து கரை சேர்க்கணும்னு எனக்கு தெரியும். ஆனா அந்த கரை சேர்க்கும் போது தலைவரை வந்து இவ்வளவு லட்சம் பேரை ஒரு கட்சி ஆரம்பிச்சு, அந்த கட்சி ஆரம்பிச்சு போது இவ்வளவு ஒரு தொண்டர்களை அவர் கரை சேர்க்கறதுக்கு அவருக்கு தெரியாதா?
நான் இந்த ஒரு வாரமா ஒரு வாரமா டிவி முன்னாடி உக்காந்தனா அவரு நல்லா இருக்கிறாரு, நல்லா இருக்கிறாரு, எங்க அண்ணன் நல்லா இருக்கிறாரு, பரவாயில்ல. என் தம்பிங்கெல்லாம் வந்து எனக்கு கிண்டல் பண்ணுவானுங்க. ஆனா நான் சொல்லுவேன், உனக்கு என்ன அவர் சோறு போடுறாரா? என்னால பத்து குடும்பம் வாழுது, என்ன மாரி ஏழைங்க பத்து பேருக்கு பத்து குடும்பத்தை வாழ வைக்கிறாரு, பத்து பேருக்கு சோறு போடுறாரு அப்படின்னு நான் சொல்லுவேன். நான் பார்த்தேன், ஆனா என்னை பார்க்க விடல. இவ்வளவு தூரத்துல கிட்ட நின்னுதான் பார்த்தேன். நான் பார்த்தேன், அழுதான், என் ஆதங்கத்தை எல்லாத்தையும் தீர்த்தேன். இதுக்கப்புறம் வந்தா கட்சியில் நின்னா இவங்க மகளிர் அணி தலைவி, இவங்க விழுப்புரம் மாவட்ட மகளிர் அணி தலைவி.
லதா லதா.
விழுப்புரம் மாவட்டத்துல இருந்து வந்திருக்கோம்.
மகளிர் அணி தலைவி.
தமிழகத்திலே ஒப்பற்ற ஒரே தலைவர் கேப்டன் அவர்கள். நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவன். இருந்தாலும் தலைவர் கேப்டன் அவர்கள் வந்து மனிதாபிமானத்தை விட மக்களுக்காக, ஏழை மக்களுக்காக போராடக்கூடிய ஒப்பற்ற ஒரே தலைவர் யார் என்று கேட்டால் கேப்டன் அவர்கள்.
நல்ல மனுஷன், நல்ல மனிதர். ஆனால் ஆண்டவன் கூட கொஞ்ச நாள் வச்சிருக்கலாம், இவ்வளோ சீக்கிரம் அழைச்சிட்டாரு. ரொம்ப மன வருத்தத்தோட வேதனையோட தான் நாங்கள் பதிவு பண்ணுறோம். எப்படி வந்து பார்ப்போம்னு தான் காலையில் ஏழு மணிலேருந்து கிடந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் எங்கள் மனசுல நிம்மதி வந்திருக்கு. ஐம்பத்தி நாலு வயசுல தீவிர பக்தன். இன்னைக்கும் நான் வரும்போதெல்லாம் கோயம்பேடுல என்னோட நம்பரும் ஃபோன் நம்பரும் அட்ரஸும் கையெழுத்து போடாமல் போகவே மாட்டேன். மாதம் ஒரு முறையாவது என் கையெழுத்து இருக்கும் கோயம்பேடு ஆஃபீஸில். அதே மாதிரி கேப்டன் வீட்டுக்கும் வந்து வந்து போவேன், பார்க்க முடியாது.
வேற ஏதோ கோரிக்கை இருக்கா ஐயா தலைவருக்காக?
கோரிக்கை நல்ல முறையில் தமிழ்நாடு அரசு, அதுதான் தமிழக அரசு நல்ல அடக்கம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அரசு மரியாதையோட செய்யணும்னு சொல்லியிருக்காங்க.
சின்ன வயசுல இருந்தே கேப்டனை பார்த்துட்டு இருக்கிறேன். கேப்டனோட ரசிகனுங்க நான்.
உங்க வீட்டு பக்கத்துல தான் இருந்திருக்காரு.
ஆமாங்க, நான் விருகம்பாக்கம் ஐயா ஐயா சாலிகிராமம் கேப்டன். என்ன, இது வந்து ஒரு புனிதமான தலம். இதுல பாவிகளோட ரத்தம் சிந்தக்கூடாதுன்னு. இன்னைக்கு அவரை பார்க்க எத்தனையோ பேரோட கண்ணீரும் வேர்வைகளும் இங்க சிந்திருக்கு. Three times, four times, five times பார்த்துருக்கேங்க. அந்நியார் கூடயே இருந்திருக்கேங்க. என்ன ரொம்ப சந்தோஷங்க. அவருடைய இழப்பு இந்த தமிழ்நாட்டுக்கே ஈடு செய்ய முடியாத இழப்பு. நல்ல மனிதருங்க.
இதே இடத்துல அவளை அடக்கம் பண்ணாங்கன்னா பல்வேறு ஜனத்துல பல்வேறு நாட்டுல இருந்து இங்க வந்து பார்ப்பாங்க. தலைவரை வந்து கேப்டன், இந்த கேப்டன் தலைவர் வந்து இந்த இடத்துல அடக்கம் பண்ணாங்கன்னா மிகப்பெரிய நன்றாக இருக்கும். ஏன்னா இந்த இடத்த வந்து எத்தனையோ தலைவர் வந்து இந்த சத்தத்தை எடுத்துன்னு முடிவு பண்ணாங்க. ஆனா இந்த இடத்துல அடக்கம் பண்ணாங்கன்னா உண்மையில் எல்லா நாட்டுல இருக்க ஜனமும் வந்து இங்க தலைவரை பார்ப்பாங்க. பேர் சொல்லக்கூடிய ஒரு தலைவர் இந்த நாட்டுல முதல் தலைவர் சொன்னா அது கேப்டன் மட்டும்தான். நான் திமுக காரன் தான், ஆனா இருந்தாலும் தலைவரை இந்த இடத்துல அடக்கம் பண்ணாங்கன்னா மிகப்பெரிய சிறப்பாக இருக்கும். தளபதியே வந்து அதை தான் சொல்லியிருக்கிறாரு, அரசு மரியாதை தரோன்னு. அது இங்கேயே நடந்ததுன்னா மிகப்பெரிய நன்றியா இருக்கும். தலைவன் எப்போதும் கேப்டன் வாழ்க, என்றைக்கும் தலைவன் கேப்டன் வாழ்க.